Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவு. இந்த தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நாள்ல வருதுங்கிறத பத்தியும் திதி நேரம் என்னங்கிறத பத்தியும் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா இந்த நாள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தியும் நாம தெரிஞ்சுக்க போறோம். நம்மள பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே தூள் தூள் ஆகிறதுக்கு இந்த நாள்ல விளக்கு கடியில வைக்க வேண்டிய ஒரு ரகசிய பொருளை பத்தியும் இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த பொருள் என்ன, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த பஞ்சமி திதி என்னைக்கு வருது, திதி நேரம் என்னங்கிறத நாம பார்க்கலாம். நவம்பர் மாசம் 20ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி வருது. நவம்பர் மாசம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு 10:01 இந்த பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு 9:41 வரைக்கும் நமக்கு இந்த பஞ்சமி திதி இருக்கு. அந்த வகையில புதன்கிழமை நாள்ல நமக்கு நிறைஞ்ச பஞ்சமி திதியா இந்த பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பொதுவா நம்ம வாராகி அம்மாவுக்கு இரவு நேர வழிபாடு தான் உகந்தது. அந்த வகையில இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை ஒண்ணு புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. அப்படி இல்லைன்னா புதன்கிழமை அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள நீங்க செய்யலாம். அதே மாதிரி காலையில 6 மணியில இருந்து 7:30 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யலாம். பொதுவா தேய்பிறை பஞ்சமி திதின்னு எடுத்துக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கும் துன்பங்கள் தூள் தூள் ஆகிறதுக்குமான வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை எங்க கிட்ட கிடையாது. நான் இந்த வழிபாடை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். திருவுருவ படம், திருவுருவ சிலை இல்லாதவங்க ஒரு அகல் விளக்க புதுசா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த அகல் விளக்க சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை நம்ம வாராகி அம்மாவா நினைச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற பஞ்சமி திதிக்கான வழிபாடுகளை நீங்க செய்யுங்க. வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு தனியா உங்க பூஜை அறையில ஒரு இடத்துல வச்சிருங்க. இந்த அகல் விளக்க மற்ற வழிபாடுகளுக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். எப்பெல்லாம் நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யறீங்களோ அப்பெல்லாம் இந்த அகல் விளக்க நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரி, வாராகி அம்மாவோட திருவுருவ சிலை வச்சிருக்கிறவங்க மறக்காம 5 வகையான அபிஷேகங்களை செஞ்சுக்கோங்க. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்குமம் அபிஷேகம், எலுமிச்சை சாறு அபிஷேகம், அதே மாதிரி காசுகளை வச்சு செய்யக்கூடிய ஸ்வர்ண அபிஷேகம், மாதுளம்பழம் முத்துக்களால செய்யக்கூடிய பழ அபிஷேகம், இப்படி உங்களால எந்த அபிஷேகம் செய்ய முடியுமோ அதை தவறாம செஞ்சுக்கோங்க.
அடுத்ததா வாராகி அம்மாவோட திருவுருவ படம் வச்சிருக்கிறவங்க திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. நம்ம வாராகி அம்மாவுக்கு சிகப்பு நிற மலர்கள், அதாவது ஒற்றை செம்பருத்தி பூ, அப்படி இல்லைன்னா செவ்வரளி பூ, சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ரோஜா பூ, இதுல எதை வேணாலும் நீங்க வைக்கலாம். வாசனை நிறைந்த பூக்களும் நம்ம வாராகி அம்மாவுக்கு உகந்தது. உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அதை வச்சு நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. புதன்கிழமையோட சேர்ந்து இந்த பஞ்சமி திதி வர்றதுனால இந்த நாள்ல ஏலக்காய் மாலை போட்டு அலங்காரம் பண்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஏதாவது ஒரு முக்கியமான வேண்டுதல் உடனடியா நிறைவேறணுங்கிறதுக்காக இந்த ஏலக்காய் மாலையை சாற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். ஒற்றைப்படை எண்ணிக்கையில, அதாவது 5, 7, 9, 11ங்கிற எண்ணிக்கையில ஏலக்காயை எடுத்து மஞ்சள் நிற நூலால அந்த ஏலக்காயை கோர்த்து மாலையா ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஏலக்காய வாராகி அம்மாவோட திருவுருவ சிலை, திருவுருவ படத்துக்கு சாற்றி அலங்காரம் பண்ணிக்கோங்க. அகல் விளக்கு வச்சு வழிபாடு செய்யறவங்க அகல் விளக்கு சுத்திலும் இந்த ஏலக்காய் மாலையை வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய் மாலை அடுத்த வளர்ப்பிறை பஞ்சமி திதி வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாசம் வரக்கூடிய வளர்ப்பிறை பஞ்சமி திதியில இந்த ஏலக்காய் மாலையில இருக்கக்கூடிய ஏலக்காய்களை எடுத்து ஏலக்காய்கள் நல்ல நிலையில இருந்ததுன்னா நீங்க அதை சமையலுக்கு, அதாவது வெஜிடேரியன் ஃபுட்ஸ சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஏலக்காய் மாலையை நீங்க கால்படாத இடத்துல நூலோட சேர்த்து தூக்கி போட்டுருங்க. பொதுவா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பஞ்சமி திதியே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அதுலயும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பஞ்சமி திதி நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கார்த்திகை மாசமே தீப வழிபாட்டுக்கு உகந்த மாசம்தான். நம்ம வாராகியம்மா எப்பயுமே தீப ஒளியில தான் காட்சி கொடுப்பாங்க. நம்ம வாராகி அம்மாவுக்கும் இந்த தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப உகந்தது. அந்த வகையில இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதி நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை நீக்கி நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். பொதுவா இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல எல்லாரும் தேங்காய் தீபம் ஏத்தி வச்சு வழிபாடு செய்வோம். ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக நீங்க தேங்காய் தீபம் தொடர்ந்து ஏத்துறீங்கன்னா அதை விடாம இந்த பஞ்சமி திதிக்கும் ஏத்திக்கோங்க. அது கூட சேர்த்து இப்ப நான் சொல்ல போற பரிகார தீபத்தையும் நீங்க ஏத்தி வைங்க. இப்போ நம்ம வாராகி அம்மாவுக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள் என்னன்னு பார்த்துட்டு அந்த பரிகார தீபத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வாராகி அம்மாவுக்கு மண்ணுக்கடியில விளையக்கூடிய காய்கறிகள், கிழங்கு வகைகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில சர்க்கரை வள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, வேர்க்கடலை இது எல்லாமே நம்ம வாராகி அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட கேரட், உருளைக்கிழங்கு இருந்தா கூட நெய்வேத்தியமா வைக்கலாம். வேக வச்சும் வைக்கலாம், பச்சையாவும் வைக்கலாம். இது உங்க விருப்பம்தான். அடுத்ததா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க நான் ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கான பதிவுலையும் சொல்ற மாதிரி ஒரு மாதுளம்பழத்தை வாங்கிட்டு வந்து அந்த மாதுளம்பழத்துல இருக்கக்கூடிய முத்துக்களை உதிர்த்து தனியா ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கோங்க.
இந்த மாதுளம் பழத்தோட முத்துக்களோட சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேனை மிக்ஸ் பண்ணி இதை நீங்க நெய்வேத்தியமா வைங்க. வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த நெய்வேத்தியத்தை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க பூஜை அறைய நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு விளக்கு கடியில நாம வைக்க வேண்டிய அந்த ரகசிய பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகார தீபத்தை எல்லாருமே ஏத்தி வைக்கலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் இருக்கதான் செய்யுது. இதனால நிம்மதி இல்லாத, சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை நிறைய பேருக்கு இருக்கு. இப்படி இருக்கிறவங்க தவறாம இந்த தீபத்தை ஏத்தி வச்சு பாருங்க. நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் இருக்கிறவங்களும் இந்த தீபத்தை கட்டாயமா இந்த நாள்ல ஏத்தி வைங்க. இப்போ நீங்க பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு தட்டை எடுத்து அதை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கை எடுத்து அதையும் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகார தீபத்துக்கு நமக்கு ஒரு வெற்றிலை தேவைப்படும். அடுத்ததா இந்த வெற்றிலையில எழுதுறதுக்கு ஒரு பேஸ்ட் நமக்கு தேவைப்படும். ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூளோட ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா தண்ணீரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா கட்டாயமா ஒரு துளி அளவுக்கு பச்சை கற்பூரத்தை இந்த மஞ்சள் பேஸ்ட்ல நீங்க கலந்துக்கோங்க. இப்ப நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை ஏதாவது ஒரு பூவோட காம்புல நீங்க தொட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு குச்சி, அது வேப்பங்குச்சி, மாதுளம்பழத்தோட குச்சி, துளசி குச்சி, ஊதுபத்தியோட குச்சி, அப்படி இல்லைன்னா தீக்குச்சி, இப்படி ஏதாவது ஒரு குச்சியில இந்த பேஸ்டை தொட்டுக்கிட்டு நீங்க சுத்தம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வெற்றிலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் பாத்தீங்கன்னா நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம நம்ம வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளை நமக்கு நீக்கி கொடுக்கும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில வெற்றிலையில நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் பேஸ்டை பயன்படுத்தி இந்த சிம்பலை வரைஞ்சுக்கிட்டு இந்த வெற்றிலைய நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய தட்டுல வச்சு இந்த வெற்றிலையில வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிம்பலுக்கு மேல சுத்தம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்க வச்சு அகல் விளக்குக்கு மேல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இப்ப இந்த தீபத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வாராகி அம்மாவை பொறுத்தளவுக்கு உடல் சுத்தம் மன சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வழிபாடை செய்யணும். இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான வேண்டுதலை சொல்லி நம்ம வாராகி அம்மா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வாராகி அம்மாவுக்கான மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றிங்கிற மந்திரத்தை கூட நீங்க சொல்லலாம். குறைஞ்சது 27 முறை சொல்லுங்க. உங்களால முடியும்னா 108 முறை சொல்றது இன்னமுமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்படி மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை நம்ம வாராகி அம்மா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க உங்க வழிபாடை நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகார தீபம் கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி எரியற மாதிரி பாத்துக்கோங்க. 1 மணி நேரம் எரிஞ்சா கூட போதுமானது. இப்போ இந்த தீபம் தானா குளிர்றதுக்கு முன்னாடி, அதாவது அந்த திரி கருகி போறதுக்கு முன்னாடி நீங்களே அந்த தீபத்தை குளிர வச்சிருங்க. இதுக்கப்புறமா அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு நீங்க எப்பயும் போல மற்ற வழிபாடுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த வெற்றிலை அப்படியே அந்த தட்டிலேயே இருக்கட்டும். வெற்றிலை நமக்கு 2-3 நாள்ல காஞ்சு போயிரும். அப்படி காஞ்சு போறதுக்கு முன்னாடி அந்த வெற்றிலையை எடுத்து நீங்க சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா அந்த சாம்பிராணி தூபத்துல சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த வெற்றிலைய ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுட்டு தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய அந்த வெற்றிலை துகள்களை நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.